அம்மா, நம்ம நாளைக்கு ஊருக்கு போறோம்.
என்னத்துக்கு?
என்னத்துக்குன்னா, அங்க என்ன இருக்கு? அங்க போனோடனே பரவாயில்ல, ரெண்டு நேரம் போர் அடிச்சுட்டு திருப்பி அம்மா கூட ஓடி வந்துருவேன்.
ஊருக்கெல்லாம் இங்கே இல்லை.
அம்மா போனா நீ அப்பாவே அமுச்சுட்டா நீ கூட வர மாட்ட போல இருக்கே. அடே பட்டு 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 பட்டு, கம் கம் பட்டு.
தமிழ் ஹாய்ங்க, வணக்கம் வணக்கம் வாங்க. ஹாய் சிஸ்டர், வணக்கம். அம்மா, உன் செல்லு எடு.
வரல, ஈ காட்டுது. அதனால இப்ப சார்ஜ் போட்டு உக்காந்து.
ஏய், என்ன இதோ பாரு, பால் குடி, இதோ பாரு, இதோ பாரு.
என்னது?
ஹேய் துடிக்கிற, இதோ பாரு.
ஜலனி, குட் மார்னிங்.
ஜனனி ஹாய்மா, வணக்கம்.
நலனி எல்எல் வருது.
ஜலனியா? குட் மார்னிங்மா, குட் மார்னிங்.
நவுந்துக்கோ.
முருகன் ஹாய்ங்க, காலை வணக்கம் வாங்க. அப்படியே எல்லாம் ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க. நீங்கள் எந்த ஊர்? ம். லக்ஷ்மியா? நான் சென்னைம்மா, சென்னை சென்னை. பேச தெரியல. ஆமாங்க.
இந்த கரண்டி யார் இவ்வளவு எடுக்க சொன்னது?
எந்த கரண்டி?
நீங்க என்னமோ யானை கழுவுற மாதிரி எல்லாம்.
ம். ஹாய்ங்க, வணக்கம் வணக்கம் வாங்க. காலை வணக்கம் எல்லாருக்கும். அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நேத்து ஒரு துணி வெளியே காய.
முருகன் நல்லா இருக்கேன் வாங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க. ஏகே வணக்கம் வணக்கம் வாங்க. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஏகே என்ன சாப்பாடு காலையில்?
ஒர்க் போகிறேன்.
அப்படிங்களா தமிழ்? நான் நைட்டு 7 மணி இல்லை 9 மணிக்கு போடுவேங்க. வாங்க, கண்டிப்பாக வேலை இருக்கா உங்களுக்கு இப்போ? சரிங்க, அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. வேலை இருந்தால் பாருங்கள். நைட்டு 7 மணிக்கு 9 மணிக்கு வருவோம் வாங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது வீடியோலாம் பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் தமிழ். உங்கள் பேர் என்ன?
முருகன்.
மேலே
யோகி.
யோகி ஹாய்ங்க, வணக்கம் வணக்கம். முருகன் கீதா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேங்க. நீங்கள் நல்லா இருக்கீங்களா முருகன்? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? தமிழ் நீங்களும் காலையில் சாப்பிட்டீங்களா? என்ன வேலை? ஓகே சிஸ்டர், சரிங்க சரிங்க, ஓகேங்க.
அது லக்ஷ்மி லக்ஷ்மணன்.
லக்ஷ்மணன் ஹாய்ண்ணா, வணக்கம் வணக்கம் வாங்க. லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றி. எல்லாம் சாப்பிட்டீங்களா? டீ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? அம்மே இதை எடுத்து ஓரமா வை, பால் அவன் வந்து தட்டி கீழே ஊற்றிட்டு போகுது.
ஏய்.
உனக்கு படிக்கிற வயசுல உனக்கு.
கேப்டன் வணக்கம் வணக்கம் வாங்க. லைக் டன் வணக்கம். பெரும் மெலடியான மேடத்திற்கு வணக்கம்.
ஏய், வெளியே போடி.
சாப்பிட்டீங்களா? வணக்கம் கேப்டன், நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன்.
தூங்குறான்,
நீங்க சாப்பிட்டீங்களா?
உடச்சிட்டு.
தோசை சட்னி. சிவா ஹாய்ங்க.
ஏய், வெளியே போடு, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ.
ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வாங்க. இல்லப்பா டீ மட்டும்தான்.
ஏய், இங்க வா.
சரிங்க ஏகே. வேலையா? கொஞ்சம் தமிழில் போடுங்க, யாராக இருந்தாலும் தப்பாக போடாதீங்க. நீங்கள் டீ சாப்பிட்டீங்களா? டீ குடிச்சிட்டிங்களா? டீ சாப்பிட்டேங்க. டீ சாப்பிட்டுட்டு தான் உட்காந்துட்ருக்கோம். தேங்காய் சட்னியும் மாவு இருக்குது, தோசை ஊற்றி சாப்பிட்ணும். சட்னி அரைச்சாச்சு. இங்கே வாங்க.
ஏய், போயேன்டா, ஒண்ணும் வெளியே போக மாட்டான், ஒண்ணுமே.
என்ன சட்னி மேடம்? இது தேங்காய் சட்னி தாங்க கேப்டன். விஜயகுமார் அம்மே. விஜயகுமார் ஹாய்ங்க, வணக்கம்.
பாய்.
போலீஸா? ஓகே ஓகே. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஐயோ முடியலடா.
வாங்க. மாதவன் ஹாய்ங்க, வணக்கம் வணக்கம் வாங்க. அம்மா பால் ஊத்திட்டு போறான், எத்தனை அங்கே மேலே வையுமா. வெயில் அடிக்குதா? வானம் மூடிட்டு தான் இருக்கா? துணியெல்லாம் வேற காய வச்சு தான் வைக்கணும். துணி ஃபுல்லாக நேற்று ஈரமாக இருக்குது. காலையிலே காய வச்சுருந்தா காஞ்சிட்டு இருக்கும். ஆனால் பால் எத்துமே வெயில்னா ஊத்திட போகிறோம்.
என்ன கத்துற? உன்னை எவ்வளவு விட்டுட்டா போயிட்டாங்க.
ரெண்டு தோசை பார்சல் வாங்க ஏகே, உங்களுக்கு இல்லாத வாங்க வாங்க.
வெளியே வேணா, வெளியே தான் போய்
நீங்கள் என்ன சாப்பாடு ஏகே? வேலை முடிஞ்சிச்சா? வேலையில் தான் இருக்கீங்களா?
உட்காரு, உட்காரு. Sit down, sit down. உட்காரு, உட்காரு. உட்காருடா. உட்காரு, உட்காரு.
என்னவோ கமெண்ட் போட்டு ஏதோ இது பண்ணியிருந்தீங்க ஏகே. யாரு திவ்யா என்ன சொல்லியிருக்காங்க? எனக்கு ஒன்றும் புரியல, நான் பார்க்கவும் இல்லை. வேலை முடிந்தது அப்படிங்களா? சரிங்க சரிங்க. சார் தரத்துக்கு போயிட்டார். ஆமாங்க போயிட்டாரு, இப்போதான் இனிமேல் வருவார். அம்மே யஸ்வந்த் ஹாய்மா, ஹாய், வணக்கம் வணக்கம் வாங்க. எல்லாரும் லைக் போடுங்க ப்ளீஸ். ஆமாங்க, லைவ்ல இருக்கிறவங்க ஒரு லைக் போடுங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வாங்க கமெண்ட் பண்ணுங்க. லைவ் முடிந்தவுடன் சொல்கிறேங்க. சரிங்க சரிங்க.
உக்காரி.
கமெண்ட் பார்த்தேன், அதுக்குள்ளே நான் லைவ் வந்துருச்சுனால அது உள்ளே போய் பார்க்க முடியல.
Good boy.
செல்விக்கு வந்து 10ஆம் தேதி ஓப்பன் ஸ்கூல்.
Sit down.
பாப்பாங்களுக்கெல்லாம் எப்போ ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறாங்க? இன்னைக்கு மழையா? மழை இல்லை, வானம் மூடிட்டு தான் இருக்குது, ஒன்றும் மழை இல்லை, கொஞ்சம் வெளிச்சமாக தான் இருக்குது, ஒன்றும் இது இல்லை. அது மதியத்துக்கு மேலே வருது மழை, இல்லை நைட்டில் வருது. அம்மே வீட்டு ஸோ ஹாய்ங்க, ஹாய், வணக்கம் வணக்கம் வாங்க. அப்படியே எல்லாம் ஒரு லைக் போடுங்க, புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உடனே ஓடி வருவோம். என்னம்மா? நீயே உள்ள வந்து பாரு, என்னைக்காச்சும் இவ்வளவு ஆனந்தம் இருக்காங்க.
இப்போ
உன் பொண்ணு ஒரு வேளைக்கு கூட தோசை ஊத்தல, அவளுக்கு மட்டும் தான் ஊத்தணும்.
கருப்பன் கை கொடுக்குறான். ஆமாங்க ஆமாங்க. நைட்டு கீர்த்திகா பிடிச்சி கடிச்சிட்டானா இல்லை கீறிட்டானா தெரியல, நீட்டாக அப்படியே இதுவாகி ரத்தம் வந்துருச்சு போவோம். அதனாலே நேற்று லைவ் நைட்டு கட் பண்ணிட்டேன் வேறு.
அவளை மட்டும்தான் கடிக்க போறான். அவ வெளாடுறாளா, அதனால அவ அடிக்க மாட்டேன்றா. அதனால அவளை மட்டும் கடிச்சிடறான். கை ஃபுல்லா கீறி கீறி வச்சிருக்கான். அவ்வளவுதான் அதிகமா. ஆர்மி ட்ரைனிங். ஆமா ஆமாங்க. காலையில எழுந்தோடனே அவருக்கு அதான் வேலை. இப்போ பூ கட்டுற வேலை கூட இல்லை. மும்முரமா காலையில இப்போ அவன் கூட தான் விளையாடிட்டு இருக்காங்க. இப்போ வளர்ந்துட்டான், கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டான் ஆளு. ஃபர்ஸ்ட் மாரி இல்லை இப்போ. அப்பா வந்துதா? ராமசாமி ஹாய்ங்க, வணக்கம் வணக்கம் வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு ராமசாமி வாங்க. அப்படி கடிச்சா எதுவும் மருந்து சாப்பிடணுமா தெரியல ஏகே. அது வந்து 6 மாசத்து வரைக்கும் விஷம் இல்லைன்னு சொல்லிங்கிறாரு இவரு தான். ஆனால் ஃபுல்லாக கடிக்கிறதெல்லாம் அவ்வளோதான் அவன் கடிக்கிறான். நாளை கிட்ட கூட போகிறதில்ல. ஃபஸ்ட்டு 2 நாள் கீழே இறங்குனோடனே காலை பிடிச்சி கடிச்சிட்டான். அதுலேருந்து நான் அவன் கிட்டே போகிறது கிடையாது. வெளியே போய்க்கிறான், இன்னும் வரல. என்ன பண்ணுறான் செல்வி அவன்?
வெளியே இருக்கான்.
வெளியே இருக்கானா? அது இப்போதானே போய் ஊசி போட்டுன்னு வந்தோம்ல, அது கடிச்சாலும் விஷம் இல்லைன்னு தான் சொல்லியிருந்தாரு. என்னன்னு தெரியல. அவர் இருந்தாருன்னா எதுவும் பண்ண மாட்றான், அமைதியா உட்காந்துக்கிறான், கடிக்க மாட்றான். எதுவும் அவன் அவர் இல்லைன்னா அவன் அட்டகாசமே வேற மாதிரி இருக்கும். புடிச்சி கடிக்கிறது, இது பண்றது. எனக்கு பயம். அதுல இருந்து ஒரே டைம் கீழே படுத்திருந்தானே அப்படி காலை கீழே வச்சுன்னு புடிச்சி கடிச்சிட்டான் காலை. எனக்கு அதுல இருந்து அவன்கிட்ட போறதுக்கே பயந்தான் நான். அதுல இருந்து நான் அவனை தூக்குறது கூட கிடையாது.
செல்வி உன் செருப்பு பிடிச்சி கடிச்சுங்கிறானாம் பாரு. புதுசு உன் செருப்பு தான் கடிச்சுங்கிறான்.
அவன் தரைய போட்டு சீண்டினுங்கிறான்.
ம், அவதானே சொன்ன இப்ப.
குட் பாய்.
கேட்டு பூட்டிட்டு வந்துரு.
எதுக்கு?